வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ இந்தியன் மார்க்கெட் பயங்கர கரெக்ஷன்ஸில் இருக்குது. ஸோ இன்வெஸ்டர்ஸ், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லலாம். ஸ்மால் கேப்பா, மிட் கேப்பா, இதில் பண்ணுறது அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்காங்க. இந்த மார்க்கெட் கரெக்ஷன் ஒரு ட்ரேடருக்கு என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுத்துருக்கு சார்?
இப்போது ட்ரேடர்ஸ் எல்லாம் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான அப்ரோச். ஏன்னு கேட்டிங்கன்னா, ட்ரேடர் வந்து ஹோல்ட் பண்ண மாட்டான். மேக்ஸிமம் ரெண்டு நாள் தான் ஹோல்ட் பண்ணுவான். இப்போது நீங்கள் வந்து இப்போ ஒரு டெக்னிக்கல் பார்த்துட்டு, சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு பயோகான் எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு ஈக்விட்டி பயோகான் எடுக்கிறீங்கன்னு வைங்களேன். ட்ரேடர் என்ன பண்ணுவான்னா, அதை நான் லாங் டேர்முக்கு வச்சுக்கிறேன்லாம் சொல்ல மாட்டான். அவன் வந்து நான் எடுப்பேன், இந்த இடம் கீழே வந்தால் நான் கொடுத்துட போகிறேன், இல்லாட்டி நான் ப்ராஃபிட் புக் பண்ண போகிறேன். ஸோ ட்ரேடர் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் ட்ரேட் பண்ணுவான். இங்கே யார் அடிப்படுவாங்க, யார் வந்து லூஸ் பண்ணுவாங்கன்னா, எதுவுமே இல்லாமல் ட்ரேட் பண்ணுறவங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திடீர்னு ஏதோ ஒரு இதுலேருந்து பை அப்படின்னு சொல்லி ஒரு கவுண்டர் வருதுன்னு வைங்களேன். அந்த கவுண்டர் வந்து வாங்கிட்டு அதை எங்கே ஸ்டாப் லாஸ் போடுறது எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்க வாங்குகிற குவான்டிட்டி டூ தௌசண்ட் இருக்கும். பணம் நிறைய இருக்கும் அவங்கக்கிட்ட, பணம் வந்து நிறைய இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பை டூ தௌசண்ட் குவான்டிட்டின்னு வாங்குவாங்க. அப்போ அந்த டூ தௌசண்ட் குவான்டிட்டி வாங்கிட்டு நீங்கள் ஆஸ் அ ட்ரேடராக பிஹேவ் பண்ணிங்கன்னா உங்களோட கேபிட்டல் ப்ராப்ளம் வராது. பட் இந்த மாதிரி மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேடராக பிஹேவ் பண்ணாமல் நான் கீழே விழுந்தால் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினச்சா டோட்டல் கேபிட்டலும் ப்ராப்ளம் ஆகும். ஸோ நம்ம வந்து ட்ரேடர் பெர்ஸ்பெக்டிவில் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிறது ஆல்வேஸ் குட். அதனால தான் நான் இந்த ஆப்ஷன்ஸ் கூட உங்களுக்கு வந்து இன்றைக்கி அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்னு வந்தது என்னென்னா, இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு ஒரு எக்ஸ் கம்பெனியை வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு குவான்டிட்டியில் வாங்கிறதுக்கு பதிலாக ஆப்ஷன்ஸில் நம்ம கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணும்போது நமக்கு தேவையான சின்ன சின்ன அமௌண்ட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. அட் the same time ரிஸ்க்கும் இருக்குது. பட் கேபிட்டல் பெருசாக டிப்ளாய் ஆகுது. ஸோ இதுக்காக தான்.
ட்ரேடிங்கில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாராலையும் இதில் சக்ஸஸ் பண்ண முடியுமா சார்?
எல்லாராலையும் சக்ஸஸ் பண்ண முடியாது மேடம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஷன்ஸில் வந்து ரிஸ்க் ஃபேக்டர் ஜாஸ்தி. ஸோ ஆப்ஷன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆப்ஷன்ஸை நல்லா லேர்ன் பண்ணணும். லேர்ன் பண்ணணும் போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ரீட்டைலர் வந்து ஒரு கேஷ் மார்க்கெட்டில் ஈக்விட்டி வாங்குறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட். அது வாங்கி வச்சுப்பார், அவர் நினைக்கும் போது விற்கலாம், அது ஒன்றுமே அவருக்கு லாஸ்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ஆப்ஷன்ஸ்லாம் ட்ரேட் பண்ணும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக ட்ரெண்டு தெரியணும். அந்த ட்ரெண்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் ஆப்ஷன்ஸில் வந்து வின் பண்ண முடியும். இப்போ எனக்கு ட்ரெண்டு தெரிஞ்சிச்சு, அந்த ட்ரெண்ட் வந்து நான் நினச்ச மாதிரி ரெண்டு மூணு நாளைக்குள்ளே மூவ் ஆகிடணும். அப்போ தான் எனக்கு வந்து அந்த ஆப்ஷன்ஸில் பணம் கிடைக்கும். அது ரெண்டு மூணு நாளில் மூவ் ஆகாமல் இருபது நாள் கழித்து மூவ் ஆனால் அதுலேயும் கிடைக்காது. ஏன்னா அதில் டைம் எரோட் வேல்யூலாம் இருக்குது. ஸோ ஆப்ஷன்ஸில் டெஃபினட்டாக ஏர்ன் பண்ண முடியும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பட் நீங்கள் ஸ்ட்ரக்சர்டாக வந்து அந்த ஆப்ஷனை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது நம்ம வந்து டெஃபினட்டாக ஏர்ன் பண்ணுவோம்.
ரிஸ்க் ஃபேக்டர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு நீங்களே சொல்லிட்டீங்க. ஸோ ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுற ட்ரேடர் என்னென்ன மாதிரியான ரிஸ்க் எல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க சார்?
இப்போது ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் வந்து மேக்ஸிமம் லூஸ் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா, deep in the money options வாங்குவாங்க. Deep in the money or at the money. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டாக் வந்து இரநூறுவா இருக்குன்னு வைங்களேன். இரநூறுவா கால் ஆப்ஷனும் இரநூறுவா புட் ஆப்ஷனும் வாங்கும்போது ப்ரீமியம் வந்து ஹைலி வேல்யூவில் இருக்கும். ஸோ அந்த ஹைலி வேல்யூவில் இருக்கும்போது அந்த ஸ்டாக் என்ன மாதிரி ட்ரெண்டில் போகுன்றது அவங்களுக்கு வந்து டெஃபினட்டாக தெரியணும். தெரியாமல் வேற யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த ப்ரீமியமை பெட் பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸ் போடாமல் இருந்தாங்கன்னா ஜீரோ ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. So at the money, deep in the money இதுலலாம் வந்து ட்ரேட் பண்ணுறவங்க டெஃபினட்டாக இன்னொருத்தவங்க சொல்லி பண்ணுறதுக்கு பதிலாக அவங்களே புரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு பண்ணும்போது மட்டும்தான் அந்த ரிஸ்க் ஃபேக்டரை குறைக்க முடியும். இல்லாட்டி வாழ்க்கை ஃபுல்லாக அவங்கக்கிட்ட டிப்ஸோ காலோ வாங்கிட்டு லூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம வந்து ரீட் பண்ண தெரியணும். அதில் இருக்கிற ஸ்ட்ரக்சரை ரீட் பண்ணும்போது மட்டும்தான் இந்த ஸ்டாக் மேலே போகதா கீழே போகதான்னு தெரியும். அது தெரியாத வரைக்கும் ஆப்ஷன்ஸ் பண்ணாதது பெட்டர். ஸோ ரிஸ்க்கு எங்கே உங்களுக்கு ஜாஸ்தி ஆகும்னு கேட்டிங்கன்னா, ப்ரீமியம் வேல்யூ வந்து ஃபஸ்ட்டு வீக்கில் ஜாஸ்தி இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா டேஸ் ஜாஸ்தி இருக்குது இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட் வீக்கில் வந்து ஜாஸ்தி இருக்கும். அந்த நேரத்தில் தான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர்.
ஒரு ஆப்ஷன் ட்ரேட்ல அதோட ப்ரைஸ் எப்படி சார் டிட்டர்மைன் பண்ணுறது?
ஆப்ஷன் ட்ரேடில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா லை அண்டர்லைங் வேல்யூ இருக்குது இல்லைங்களா, அது ஒரு வேல்யூ இருக்கும். ஸ்டாக் ப்ரைஸ்ன்றது அண்டர்லைங் வேல்யூ, இன்ட்ரின்சிக் வேல்யூன்னு ஒன்று இருக்கும், டைம் வேல்யூன்னு ஒன்று இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இன்பில்ட் ஆகி தான் அந்த ப்ரீமியம் இருக்கும். ஸோ இந்த ப்ரீமியமை வந்து நம்ம டிட்டர்மைன் பண்ணும்போது இது வந்து ஹையா இல்லை பரவாயில்லையா வாங்கலாமா, இல்லை இந்த ஸ்ட்ரக்சருக்கு இந்த ஸ்டாக்கோட option structure, that is call option put ஆப்ஷன்லாம் என்ன மாதிரி பொசிஷனில் இருக்குது, அப்போது இந்த ரிஸ்க் நம்ம எடுக்கலாமான்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்.
இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படின்னு சொன்னீங்க, அப்படின்னா என்ன சார்? டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
சிம்பிள். இன்ட்ரென்சிக் வேல்யூன்னா என்னென்னா, இப்போ வந்து ஒரு இரநூறுவா வந்து ஒரு ஸ்டாக் வந்து அண்டர்லைங் வேல்யூ, இரநூறுவாவோட கால் ஆப்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இந்த இரநூறுவா ஸ்டாக் வந்து ஒரு மேலே போகும்னு நினைக்கிறேன். அப்போது இரநூறுவா கால் வந்து பத்து ரூபா இருக்குன்னு வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பத்து ரூபா இருக்குன்னா, அப்போது இரநூத்தி பத்து ரூபா அந்த ஸ்டாக் ட்ரேட் ஆகும்போது பத்து ரூபா இருக்கலாம். இரநூறுவாவே ட்ரேட் ஆகும்போது பத்து ரூபா இருக்கக்கூடாது, அதுக்கும் கம்மியாக. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் நைன்ட்டி அது இருக்கும்போது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து premium strike strike premium strike premium வந்து பத்து ரூபா இருந்ததுன்னா ஓகே. ஏன்னா பத்து ரூபா இந்த கேப் இருக்குது, அந்த பத்து ரூபாய்க்கு அது கரெக்டாக இருக்குன்னு நம்ம வந்து பிளான் பண்ணி சொல்லிடலாம். பட் ஃபிசிக்கலாக நம்ம திங்க் பண்ணோம்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கிடைக்கவே கிடைக்காது எங்கேயுமே. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹை வேல்யூவேஷனில் தான் இருக்கும். ஒன்லி திங் இந்த மந்த்லி எக்ஸ்பைரி இருக்கு இல்லைங்களா? இந்த வீக்லி எக்ஸ்பைரி, மந்த்லி எக்ஸ்பைரி அந்த வாலடைலிட்டில மட்டும் தான் இது வந்து பிரைசிங் வந்து நம்ம எதிர்பார்த்த மாரியெல்லாம் வரும். மத்தபடி பார்த்தீங்கன்னா, ஹை வேல்யூவேஷன்ல தான் கண்டிப்பா இருக்கும். அந்த ஹை வேல்யூவேஷன்ல நம்ம ட்ரெண்ட பார்த்து எடுக்கிறது தான் பெட்டர். இன்ட்ரின்சிக் வேல்யூ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு ஆப்ஷனோட ப்ரைஸிங்கை என்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் அஃபெக்ட் பண்ணும், ஒரு ட்ரேடர் என்னெல்லாம் அதில் தெரிஞ்சுக்கணும் சார்?
இப்போ ஒரு ஒரு ஆப்ஷனோட பிரைஸ வந்து எத அஃபெக்ட் பண்ணும்னு கேட்குறீங்க. ஓகே. ஸோ இந்த ஆப்ஷனோட பிரைஸ் எத அஃபெக்ட் பண்ணும்னா, இந்த ஸ்டாக்கோட மொமெண்டம் வந்து ஸ்லோ டவுன் ஆயிடக்கூடாது ஃபர்ஸ்ட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த ஸ்டாக் வந்து கீழ விழும்னு நினைக்கிறோம். ஒரு புட் ஆப்ஷன் வாங்குறோம்னு வைங்களேன். அது இமீடியட்டா கீழ விழுந்துடணும். கீழ விழாம அது சைட் வேஸ்ல அன்னைக்கு ஃபுல்லாவே போனா, அதில இருக்கிற காலும் எரோட் ஆயிடும். அதில இருக்கிற புட்டும் எரோட் ஆகும். அந்த மாரி நேரத்தில வந்து ரிஸ்க் ஜாஸ்தின்றத நம்ம உடனே தெரிஞ்சுட்டு எக்ஸிட் பண்ணணும். ஸோ இந்த அ இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சு வச்சுட்டு ட்ரேட் பண்ணும்போது, நம்ம வந்து கேப்பிட்டல வந்து நெறைய லூஸ் பண்ணாம இருக்கலாம். ஸோ சைட் வேஸ்லலாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சில நெறைய பேர் வந்து பணத்த லூஸ் பண்றது வந்து சைட் வேஸ்ல தான் இருக்கும். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, பத்து ரூபா தானே குறைஞ்சிருக்கு. ஸோ நம்ம வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல வந்து இன்க்ரீஸ் ஆகி வந்துரும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் ரெண்டு நாளைக்குள்ள அது பத்து ரூபாவே இன்க்ரீஸ் பண்ண முடியலன்னா நம்ம ஆப்ஷன் குறைஞ்சிட்டே போயிடும். குறைஞ்சிட்டே போய் ஜீரோக்கு வர ஆரம்பிக்கும். Because மார்க்கெட்ல வந்து நீங்க ஆப்ஷன் மார்க்கெட்ல வந்து ஜென்ரலா பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் செல்லர் தான் வந்து கொஞ்சம் கை வந்து ஓங்கி இருக்கும். ஆப்ஷன் பையரோட கை வந்து எப்பவுமே சின்னது தான். ஆப்ஷன் செல்லர் தான் ஜாஸ்தி இருப்பான். ஏன்னா, அவன் அந்த பத்து ரூபா ஜீரோ பண்றதுக்கு பார்ப்பான். நம்ம ரீட்டெய்லர் வந்து அந்த பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ஆகுமா? பதிமூணு ரூபா ஆகுமான்னு பார்ப்பாங்க. அவன் அந்த பத்த ஜீரோ பண்றதுக்கு ட்ரை பண்ணுவான். ஸோ அவன் எங்க லூஸ் பண்றான் அப்படின்றத நம்ம ஆப்ஷன ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது, அவன் லூஸ் பண்ற சின்ன அமௌண்ட்டு நம்ம ப்ராஃபிட்டா எடுக்க முடியும்.
இப்போ ட்ரேடிங் பற்றி புதுசாக கற்றுக்கிட்டு அவங்க ட்ரேட் பண்ண ஒரு நபர் ஆப்ஷன் ட்ரேடிங்கை சூஸ் பண்ணலாமா?
இப்போ ட்ரேடிங் ஒன்லி டெக்னிக்கல் ஐடியாஸ் இதெல்லாம் கத்துக்கிட்டு ஒருத்தர் வந்து நான் ஆப்ஷன் பண்ணவான்னா டெஃபினட்டா பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆப்ஷன் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜோன் அது. அ உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் ஒண்ணு சொல்லும், ஆப்ஷன்ஸ் ஒண்ணு சொல்லும். ஆப்ஷன்ஸ்ல நான் ஃபர்ஸ்ட்டே சொன்ன மாரி ஹை பிரீமியம்ல இருந் இருக்கும் பட்சத்தில ஹை பிரீமியம்ல இருக்கும் பட்சத்தில மொமெண்டம் கம்மியா இருக்கும். அப்போ நம்ம டெக்னிக்கல பேஸ் பண்ணி ஆப்ஷன்ஸ் போறது வந்து அ கரெக்ட்டா வராது. ஆப்ஷன்ஸ் பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஆப்ஷன்ஸ நல்லா கத்துக்கணும். ஆப்ஷன்ஸ நல்லா கத்துக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து என்எஸ்இ இந்தியா டாட் காம் சைட்டுக்குள்ளேயே வந்து ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் வந்து ஒவ்வொரு ஆப்ஷனோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா எல்லாமே இருக்கும். அந்த ஹிஸ்டாரிக்கல் டேட்டால போயிட்டு பிரைஸ கம்பேர் பண்ணி பார்க்கணும். அண்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்ட கம்பேர் பண்ணி பார்க்கணும். சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்ட கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஸோ ஒரு ஒரு பர்ட்டிகுலர் ஆப்ஷன் வந்து மேல போகுதுன்னா, நம்மளுக்கு இப்போ பிளைண்டாவே தெரியும். ஒரு ஆப்ஷன் நம்ம வந்து மேல போப்போதுன்னா, ஷார்ட் பண்ணவனோட ஸ்டாப் லாஸ் போனா மட்டும் தான் மேல போகுன்றது நீங்க கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. ஒரு ஆப்ஷன் ஓப்பன் பண்ணும்போது இருபது ரூபா ஓப்பன் பண்றான்னு வைங்களேன். அவன் இருபது ரூபாலேருந்து ஜீரோ கொண்டு வர தான் பார்ப்பான். ஸோ ஃபர்ஸ்ட்டு சைக்கிள்ல என்ன ஆகும்னா, அது இருபது ரூபாலேருந்து ஒரு ரூபா வரும்.
ரூ. ஒரு வந்துட்டு மறுபடியும் டர்ன் ஆகி போக ஆரம்பிக்கும். அப்போ அந்த இருபது ரூபா திரும்பவும் மேலே போகும். நெக்ஸ்ட் அதே மந்த்லி இருபது ரூபாய்க்கு மேலே போகும்போது அவன் ஸ்டாப் லாஸை லூஸ் பண்ணுற இடம் யார்? செல்லர். அந்த செல்லர் ஸ்டாப் லாஸை லூஸ் பண்ணுற இடத்துல தான் நம்ம வின் பண்ண முடியும். அப்போ இந்த இருபது ரூபாலேருந்து இந்த ஒரு ரூபா, ரெண்டு ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வருது பார்த்தீங்களா? அப்போ நமக்கு வந்து இந்த பேட்டர்னை வந்து கெஸ் பண்ண தெரியணும். இப்போ வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். இருபது ரூபாவில் பண்ண தெரியாது. இந்த நேரத்தில் பண்ணோம்னா ஸ்டாப் லாஸ் கம்மியாக இருக்கும். இந்த ஃப்ளை போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. இருபதை தாண்டும் போது இதை விட ஜாஸ்தியாக போகிறதுக்கும் ப்ராபபிலிட்டி இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு பண்ணும்போது நம்ம வந்து ரிஸ்க்கை குறைச்சிருவோம் ஆட்டோமேட்டிக்காக.
ஒரு பிகினர் இருக்காங்க அப்படின்னா அவங்க ட்ரேடிங் கற்றுக்கணும் விரும்புறாங்கன்னா என்ன ரிசோர்ஸஸ்லாம் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க சார்?
ட்ரேடிங் கற்றுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இப்போ இருக்கிற மார்க்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப டஃப் மேடம். இப்போ இருக்கிற மார்க்கெட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான் பெஸ்ட் ஐடியா. ட்ரேடிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல கேபிட்டலை வச்சுட்டு ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு பதிலாக ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் கற்றுக்கலாம். ஃபண்டமெண்டல்ஸ் அண்டு டெக்னிக்கல் எல்லாமே கற்றுக்கிட்டு அவங்க பண்ணும்போது ஒரு கைடன்ஸ் கிடைக்கும் அவங்களுக்கு. யார் அவங்களுக்கு வந்து மென்டாரோ அவங்கக்கிட்ட வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணலாம். இந்தந்த ஸ்டாக் எடுக்கலாமா சார் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு எடுக்கும்போது ஓரளவுக்கு பெட்டர் குவாலிட்டி கிடைக்கும். ஸோ இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டைரெக்டாக ஒரு யூடியூபோ அது எல்லாம் பார்க்காம ஒரு நல்ல மென்டார் கிட்ட போயிட்டு கொஞ்சம் நல்லா கற்றுக்கலாம். கற்றுக்கிறதுக்கு தப்பே இல்லை. ஏன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணி பல லட்சத்தை லூஸ் பண்ணுறதுக்கு கற்றுக்கிறதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டை கொடுத்துட்டு பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைச்சிடும். கைடன்ஸ் கிடைக்கும்போது ஈஸியாக இருக்கும்.
ட்ரேடிங்கில் பேப்பர் ட்ரேடிங் அப்படின்னு ஒரு ஃபார்மேட் சொல்கிறாங்க. இது யாருக்கெல்லாம் செட் ஆகும்? பேப்பர் ட்ரேடிங்னா என்ன சார்?
பேப்பர் ட்ரேடிங் வந்து கம்பல்சரியாக பண்ணணும். ஆப்ஷன்ஸ் பொறுத்தளவு டெஃபினட்டாக பேப்பர் ட்ரேடிங் தான் முதல்ல பண்ணணும். நீங்கள் ஈக்விட்டி கூட பேப்பர் ட்ரேட் பண்ணாமல் இருந்துடலாம். ஆப்ஷன்ஸ் வந்து பேப்பர் ட்ரேட் பண்ணணும். இதில் வந்து நான் சொல்ல வர ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது ப்ரூஸ்லி ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பார். அது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ப்ரூஸ்லி ஒரு இன்டர்வியூவில் வந்து கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு வந்து யார்கிட்ட வந்து ஃபைட் பண்ணும்போது பயம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து ப்ரூஸ்லி என்ன சொல்லுவார்னா, எனக்கு வந்து தௌசண்ட் இது தௌசண்ட் டைப்ஸ் ஆஃப் அடிப்பாங்கல்ல, அவங்கள பார்த்தாலாம் பயம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு ஷாட்டை வந்து டென் தௌசண்ட் டைம்ஸ் ட்ரை பண்ணியிருப்பான் பாருங்கள், அவங்ககிட்ட ஃபைட் பண்ணுறது தான் வந்து சேலஞ்சிங். ஸோ நம்ம பேப்பர் ட்ரேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஒரு கன்சிஸ்டண்ட்டாக நம்ம ஒரு அஞ்சு பிளான் ஒரு ஏழு பிளானை வச்சு நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். பேப்பர் ட்ரேட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா எது சக்ஸஸ்ஃபுல் பிளான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும் அதில் அந்த ஏழில். அப்போது இதுதான் என்னோடய ஸ்டைலுக்கு சக்ஸஸ்ஃபுல் பிளான்றதை நீங்கள் டிசைட் பண்ணிட்டு பேப்பர் ட்ரேட்லேருந்து ட்ரேடிங்க்கு வரலாம். So paper trading is very good solution for particularly option trading. கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம், கற்றுக்கிறதுக்கு முன்னாடி எதுவுமே தெரியாது.
ஓகே.
பேப்பர் ட்ரேட் பண்ணியெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பேப்பர் ட்ரேட் பண்ணி நீங்கள் ஒன் மந்த் கழித்து நீங்கள் ஒரு ஏழு பேட்டர்ன் ஒரு ஆறு பேட்டர்னை டிசைட் பண்ணி வாங்கியிருப்பீங்க. அந்த ஆறு பேட்டர்னை ஒன் மந்த்தோ ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தோ டூ மந்த்தோ கழித்து நீங்கள் பார்க்கும்போது நம்பர் ஆஃப் சக்சஸ்ஃபுல் ட்ரேட்ஸ் எந்த பேட்டர்ன்ல கிடைச்சிருக்குன்னு பார்த்துட்டு, அந்த ட்ரேட்ல நீங்க வந்து உங்க மணிய டிப்ளாய் பண்ணணும்.
இந்த பேப்பர் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லும்போது ஆ- என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இங்க பேப்பர்ல பண்ணி பார்க்குறதா சார்? அது எப்படி பண்ணணும் சார்?
இல்ல, அது ஒண்ணுமே கிடையாது மேடம். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பேப்பர் ட்ரேடிங்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து இன்னைக்கு இந்த ஆப்ஷன எடுக்க போறேன். இந்த பேட்டர்ன்ல இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிக் குடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன்ல இருக்கு, நான் இந்த ஆப்ஷன் எடுக்க போறேன். அப்படின்னும்போது ஒரு ஓ ஒரு ஓப்பன் பிரைஸ் இருக்கும், ஒரு ஹை பிரைஸ் இருக்கும், ஒரு லோ பிரைஸ் இருக்கும், ஒரு க்ளோஸ் பிரைஸ் இருக்கும். ஸோ இங்கேருந்து இந்த ஆப்ஷன எடுத்தேன்னா, நான் எங்க ஸ்டாப் லாஸ் வைக்க போறேன் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். எங்க டார்கெட் வைக்க போறோன்றதும் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல பேட்டர்ன் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேட்டர்ன் கிடைக்குதுன்னா, டெஃபினட்டா வந்து ஒன் பிளஸ் ஒன் நீங்க பண்ண முடியும். That is for நீங்க வந்து ஒரு சிக்ஸ் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா, பிரீமியம் சிக்ஸ் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா, ஒரு நைன் டு டுவெல் ருபீஸ் நீங்க பண்ணலாம். அ உங்களுக்கு வந்து த்ரீ ருபீஸ் ஸ்டாப் லாஸ் வைக்கிற மாரி இருக்குங்க. இந்த மாரி தான் ஸ்ட்ரக்சர்டா பண்ணணும். அந்த சிக்ஸ் ருபீஸ் அப்படியே ஜீரோ பண்றதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாரி நீங்க பண்ணும்போது, நீங்க எழுதி வைப்பீங்க. ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ணுவீங்க, நான் ஆறு ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். அன்னைக்கு ஹை வந்து ஆறு ஆறு ரூபா போயிருக்கு. நான் ஆறு ரூபா க்ளோஸ் பேசிஸ்ல எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் டே நீங்க அதே அதே ஸ்ட்ரைக்க வந்து எழுதுவீங்க. நீங்க வாங்கியிருக்க மாட்டீங்க, எழுதுவீங்க. எழுதும்போது அ உங்களுக்கு வந்து லோ மூணு ரூபா வந்துருச்சு.
ஓகே.
லோ மூணு ரூபா வந்துருச்சு. அப்போ நீங்க வெளிய வந்துட்டேன். Exited loss three rupees into lot size எவ்வளோன்னு போட்டு அதில முடிச்சிடணும். சப்போஸ் இது முடியாம, நான் ஏன் நெகட்டிவ் ஃபர்ஸ்ட்டு சொல்றேன்னா, நெகட்டிவ தான் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ சப்போஸ் நம்ம நெக்ஸ்ட் டே பார்க்கும்போது, இது ஆறு ரூபாலேருந்து ஒம்பது ரூபா போயாச்சு. லோ வந்து ஏழு ரூபா தான் வந்திருக்கு. க்ளோஸ் வந்து எட்டே கால் ரூபா வந்திருக்குன்னா, நீங்க வாங்குனதுலேருந்து ஒரு ரெண்டு ரூபா மேல போயிருக்குன்னா, அதுக்கு நெக்ஸ்ட் டே எழுதுவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து எப்போ ஒம்பது ரூபா கிராஸ் ஆயிடுச்சோ, எப்போ பன்னெண்டு ரூபா தொடுதோ, அப்போ வந்து நீங்க ப்ராஃபிட் புக்டு ஆன் அப்படின்னு டேட்ட போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாரி பண்ணும்போது, உங்களுக்கு ஒரு ஆறு பேட்டர்னோ, ஏழு பேட்டர்னோ வச்சு நீங்க பண்ணும்போது, உங்களுக்கு ஒரு ஒன்றரை மாசம், ரெண்டு மாசம் கழிச்சு நீங்க பார்க்கும்போது, உங்களுக்கு பேட்டர்ன் எத வச்சு போனீங்கன்னு தெரியும். என்னென்ன டேட்ல ட்ரேட் ஆயிடுச்சுன்னு தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்போ கரண்ட் பிப்ரவரி மந்த் நடக்குது. மார்ச் மந்த் கான்ட்ராக்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, பிப்ரவரி மந்த் கான்ட்ராக்ட்டோட அ ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவ எடுத்துருவானுங்க அவங்க.
ஓகே.
ஏன் எடுத்துருவானுங்கன்னா, எவனும் படிக்கக்கூடாது. எவனுக்கும் எதுவும் தெரியக்கூடாது. ஸோ நீங்க எழுதி வச்சிட்டீங்கன்னா, யாரும் எடுக்க முடியாது அத. ஸோ நீங்க எப்ப வேணாலும் ரெண்டு மாசம் இல்ல, அஞ்சு மாசம் இல்ல, நீங்க எப்ப வேணா ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பேட்டர்ன் தான் நம்மளுக்கு சக்சஸ்ஃபுல்லா போயிருக்கு. அப்போ சக்சஸ்ஃபுல்லா போன பேட்டர்ன வந்து ஒரு கிரீன் மார்க்கர வச்சு நீங்க வந்து போட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியும். எனக்கு இங்க தான் சூட் ஆகுது. இந்த பேட்டர்ன் படி போவோம். இப்படி பண்ணுவோம். ஸ்டாப் லாஸ் ஆச்சுன்னா இப்படி வெளிய வருவோம்னு தெரிஞ்சிரும்.
ஆப்ஷன்ஸ்ல இருக்கிற ரிஸ்க்கை பற்றி ஸ்டார்டிங்லேருந்து பேசிட்டு இருந்தோம். ஸோ நான் ட்ரேடிங் நல்லா கற்றுக்கிட்டேன், இப்போ ரிஸ்க்கெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு சக்ஸஸை நோக்கி தான் நான் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இந்த ரிஸ்க்கெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணுறது சார்?
அதான் நம்ம மறுபடியும் ரிஸ்க்க அவாய்ட் பண்றது வந்து நம்மளோட டிசிப்ளின் மேடம் அது. அது ஏன் டிசிப்ளின் அப்படின்னு சொல்றேன்னா, மூணு ரூபா நம்மளோட ஸ்டாப் லாஸ்ன்னா, நீங்க டெஃபினட்டா மூணு ரூபால வெளிய வந்துரணும். இப்போ நான் இப்போ நம்ம என்ன நினைப்போம்னா, இன்னைக்கு மூணு ரூபா வேண்டாம், நாளைக்கு பார்ப்போம். அந்த மூணு ரூபா கீழ போச்சுன்னா வெளியே வரலாம். அப்படி இல்லைன்னா அந்த மூணு ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா நம்ம பொசிஷன் அப்படியே வச்சுப்போம். இந்த ஆசிலேஷனே இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஸ்ட்ரக்சர் ட்ரேட் எடுக்கிறீங்க. ஸ்ட்ரக்சர் ட்ரேட் எடுக்கும்போது இந்த ஸ்டாப் லாஸ் கட் ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் அது மேலே போனாலும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. கீழே விழுந்தாலும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா அந்த ட்ரேடில் நான் இல்லை. நான் பேப்பர் ட்ரேட் பண்ணாலும் அந்த ட்ரேட்லேயே நான் இல்லைன்னும் போது அதில் வர லாபம் நஷ்டம்லாம் நம்ம கணக்கு போட்டே இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு ட்ரேட் எது இருக்குன்னு பார்த்துட்டு அதை நம்ம நோக்கி போயிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து கிளாரிட்டி இருக்கணும். டிசிப்ளின் இல்லாமல் வந்து அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து டிசிப்ளின் இல்லாமல் இப்போ ஒரு டூ த்ரீ டேஸில் என்கிட்ட கேபிட்டல் இருக்குன்னு வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஆப்ஷன் வாங்கிடுவோம். அஞ்சு ஆப்ஷன் அந்த மாதிரி அஞ்சு ஆப்ஷன் ஆறு ஆப்ஷன் அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது நம்மளால். ஈவன் தோ பேட்டர்ன்ஸே இருந்தாலும் நம்ம வந்து எதோ மிஸ்ஃபயர் ஆகுது இல்லைங்களா? மிஸ்ஃபயர் ஆகும்போது நம்ம வந்து மென்டலி கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஸோ நம்பர் ஆஃப் ஆப்ஷன்ஸ் கம்மியாக இருக்கணும். ரெண்டு வைக்கிறது மேக்ஸிமம் என்னை கேட்டாலே. ரெண்டு வச்சுட்டு ரெண்டும் ப்ராஃபிட் பண்ண போகிறோமா, இல்லை ஒன்று ப்ராஃபிட் பண்ணிட்டு ஒன்று எக்ஸிட் பண்ண போகிறோமா, இல்லை ரெண்டும் லூஸ் பண்ண போகிறோமா, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஆப்ஷன். அப்படி பண்ணும்போது தான் வந்து டிசிப்ளின் வரும். டிசிப்ளின் வரும்போது தான் நம்ம கேபிட்டலை வந்து சேவ் பண்ண முடியும்.
ஆப்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தி தான் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஸோ ட்ரேடிங்லேயே கொஞ்சம் ரிஸ்க் குறைவான ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டர் இல்லை ஃபர்ஸ்ட் டைம் ட்ரேடர்ஸ் எல்லாமே இதை வந்து செக் பண்ணலாம், இதில் பழகலாம் அப்படின்னா அது என்ன டைப் ஆஃப் ட்ரேடிங் சார்?
இப்போது இது வந்து எப்படின்னா நம்ம வந்து ஆப்ஷன்ஸை வந்து ப்ரீமியம் தான் மேடம் மெயினாக டிஃபைன் பண்ணுறது ப்ரீமியம் தான். ஸோ இப்போ இப்போ வந்து நம்ம வந்து அட் the மணி, நான் முதலே சொன்ன மாதிரி at the money, deep in the money அந்த ஆப்ஷன்லாம் நம்ம வாங்கும்போது காஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து ஹெட்ஜிங் பர்பஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நான் வந்து ஒரு பந்தன் பேங்க் வந்து ஒரு ஆயிரம் ஷேர் வச்சுருக்கேன் அப்படின்னா, பந்தன் பேங்க் வந்து கீழே விழுந்தா என்ன பண்ணுறதுன்னு புட்டை வந்து அந்த லாட் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அதை பேலன்சிங்காக வச்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ப்ராப்ளம் இருக்காது அவ்வளோவா. பட் நான் வந்து ரீட்டெய்லர் நான் வந்து ரீட்டெய்லர்னும் போது எனக்கு வந்து எந்த இடத்துல நான் வந்து கன்வின்சிங்காக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உண்டான ப்ரீமியம் என்ன? இப்போ நான் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் அசியூம் that ஒரு அஞ்சாயிரரூவாக்குள்ளே ப்ரீமியம் இருக்க மாதிரி ட்ரேட் மட்டும்தான் நான் எடுப்பேன். அந்த ஆப்ஷன் மட்டும்தான் நான் எடுப்பேன் அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை மூணாயிரரூவா மூணாயிரரூவா இருக்கிற ஆப்ஷன் மட்டும்தான் நான் எடுப்பேன். அது வரைக்கும் நான் எந்த ஆப்ஷனும் வர எடுக்க மாட்டேன். எனக்கு வந்து இப்போது அவைலபிள் ஆப்ஷன் வந்து பேட்டர்ன்லாம் பார்த்துட்டேன் பேட்டர்ன்லாம் பார்த்துட்டு அஞ்சு ஆப்ஷன் எனக்கு அவைலபிள் இருக்குது, ரெடியாக இருக்குது, நான் நினச்ச மாதிரி எல்லா பேட்டர்ன்லையும் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் நான் நினச்ச ப்ரீமியமுக்குள்ளே வந்து உட்காருதுன்னா அதை மட்டும்தான் எடுக்கணுமே தவிர எட்டாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி போகிறதெல்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஏன்னா அது வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் இந்த மாதிரி டிசிப்ளினாக இருந்துட்டிங்கன்னா மந்த்து டேட் ஆக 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 ப்ரீமியம் குறைய ஆரம்பிக்கும் போது இந்த த்ரீ தௌசண்டில் உங்களுக்கு த்ரீ த்ரீ ஆப்ஷன்ஸ் இல்லாட்டி ஃபைவ் ஆப்ஷன்ஸ்லாம் அவைலபிள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். முதல்ல ஃபஸ்ட்டு செகண்ட் வீக்கில் தான் உங்களுக்கு டஃப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அவைலபிள் கிடைக்க ஆரம்பிக்கும். பட் இந்த த்ரீ ருபீஸை தான் நீங்கள் சிக்ஸ் டு நைன் பண்ண முடியுமான்னு திங்க் பண்ணணும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் டிசிப்ளின் கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் உங்களை, இதில் இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் ட்ரேட் பண்ணி ஆகணும்னு யாருமே சொல்லல. ஆனால் நாமளாக நினச்சிக்கிறது காலையில் வந்தோன்னே நம்ம இன்றைக்கி ரெண்டு ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னு. அப்படி நினைக்காம அவைலபிள் பார்த்துட்டு எடுக்கிறது நல்லது.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.